இந்த மண்டபம் எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா Kalviyankadu ரோட்டால வரைக்க GPS play ground road இருக்குது. அந்த ரோட்டால போவேக்க அந்த அந்த ஊருக்கே அந்த பெரிய கிரவுண்ட் வந்து ஜிபிஎஸ் பிளே கிரவுண்ட் தான். அந்த பிளே கிரவுண்டுக்கு ஒப்போசிட்ல இந்த ஸ்ரீதிவ்ய ராஜமஹால் திருமண மண்டபம் இருக்குது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த மண்டபத்துல ஒரு வெட்டிங் நடக்க போகுது. இங்கால பாத்தீங்கன்னா வெர்றாக்களை வந்து கவரக்கூடிய மாதிரியே வித்தியாசமான பூக்களால வந்து அலங்காரம் செய்யப்பட்டிருக்குது. அதே நேரம் கீழே பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை செய்யக்க நாங்க வந்து பிள்ளையாரை வணங்கிட்டு செய்யறது வழக்கம். அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு பெரிய பிள்ளையார் சிலை வச்சிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா மண்டபத்துக்கு வெளியிலேயே போட்டோ ஷூட் செய்யக்கூடிய மாதிரியான வசதிகளும் இவங்க ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. Tamilaruvi YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நாங்கள் வந்து ஸ்ரீ திவ்ய ராஜமஹால் மண்டபத்துக்கு முன்னால நிக்கிறோம். உள்ள போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னு. இந்த மண்டபம் எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா Kalviyankadu ரோட்டால வரைக்க ஜிபிஎஸ் பிளே கிரவுண்ட் ரோடு இருக்குது. அந்த ரோட்டால போவேக்க அந்த அந்த ஊருக்கே அந்த பெரிய கிரவுண்ட் வந்து ஜிபிஎஸ் பிளே கிரவுண்ட் தான். அந்த பிளே கிரவுண்டுக்கு ஒப்போசிட்ல இந்த ஸ்ரீ திவ்ய ராஜமஹால் திருமண மண்டபம் இருக்குது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா இந்த மண்டபத்துல ஒரு வெட்டிங் நடக்க போகுது. இங்கால பாத்தீங்கன்னா வெர்றாக்களை வந்து கவரக்கூடிய மாதிரியே வித்தியாசமான பூக்களால வந்து அலங்காரம் செய்யப்பட்டிருக்குது. அதே நேரம் கீழே பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை செய்யக்க நாங்க வந்து பிள்ளையாரை வணங்கிட்டு செய்யறது வழக்கம். அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு பெரிய பிள்ளையார் சிலை வச்சிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா வெளியிலேயே போட்டோ ஷூட் செய்யக்கூடிய மாதிரி வசதிகளும் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மண்டபத்தின் வாசல்லையே கேமரா வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வெளியில நிற்கிட்டே சொல்லியிருந்தோம் இங்க வந்து ஒரு வெட்டிங் நடக்க போகுதுன்னு. அதே மாதிரியே வந்து இங்க வந்து ஏற்பாடுகளை வந்து வித்தியாசமான முறையில செய்திருக்கிறாங்க. அதே நேரம் இங்க பாத்தீங்கன்னா ஏசி வசதிகளும் மேடையிலையும் செய்து கொடுக்கப்பட்டிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா வெறுகிற ஆட்களை வந்து கவரக்கூடிய மாதிரி இங்க வந்து மீன் தொட்டி ஒன்றும் இருக்குது. அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த மண்டபத்துல வந்து முதலுதவி வசதிகளும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இப்ப நாங்க வந்து மேல போயிட்டு என்னென்ன ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கன்னு மேல போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க மேல வந்திருக்கிறோம். மேல பாத்தீங்கன்னா மதிய நேர சாப்பாட்டுக்காக வந்து கதிரைகளை வந்து அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்குது. மண்டபம் வந்து வித்தியாசமான முறையில அலங்கரிக்கப்பட்டிருக்குது. கதிரைகளை பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்குது. அது என்ன பாத்தீங்கன்னா அந்த நடைபாதையில வந்து பச்சை அந்த புல்லு மாதிரி வச்சிருக்கிறாங்க. அது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, பார்க்கவும் அழகாவும் இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா மண்டபம் ஃபுல்லாவே ஏசி வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளதோடு ஃபேன் வசதியும் நிறைய இடங்கள்ல வந்து செய்திருக்கிறாங்க. மண்டபத்துக்கு உள்ளுக்கு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா இடத்துலயுமே ஒரு 4 கதிரை விட்டு 5 கதிரை விட்டு எல்லா இடத்துலயுமே தண்ணி வசதியும் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இப்ப மண்டபத்துக்குள்ள பாத்தீங்கன்னா மேடையோடைய இசை நிகழ்ச்சி செய்யறதுக்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கீங்க. இப்ப பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பின்னுக்கு இருக்கிறவைக்கு வந்து மேடையில நடக்கிற விஷயங்கள் ஒன்றும் பெரும்பாலும் தெரியாது. அதுக்காகவே வந்து இங்க டிவி வசதியும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா மதிய நேரம் தான். மதிய நேர உணவு வந்து தயார் செய்யப்பட்டாச்சு. வாங்க போய் பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான உணவு வந்து இவங்க செஞ்சிருக்கிறாங்கன்னு போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா சாப்பிடுற இடத்துல கொஞ்சம் தூரத்தாலேயே வந்து கை கழுவுற இடமும் செய்யப்பட்டிருக்குது. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பைப் வசதியும் செய்திருக்கிறாங்க. இந்த இடம் வந்து ரொம்பவே நீட்டாவே இருக்குது. உங்களோட வீடுல நடக்கின்ற அனைத்து விதமான நிகழ்வுகளுக்கும், அதாவது வந்து திருமண நிகழ்வு, பூப்புனித நீராட்டு விழா, பிறந்தநாள் போன்ற நிகழ்வுகளை வந்து இந்த ஸ்ரீதிவ்ய வெட்டிங் ஹால்ல வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க யாராவது இந்த மண்டபத்துல வந்து ஏதாவது கொண்டாட்டம் செய்ய விரும்புனீங்கன்னா 0774932567 மற்றும் 0778202471 மற்றும் 0768326902 என்ற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்க இந்த மண்டபத்துல வந்து கொண்டாட்டங்களை செய்வதற்காக புக் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யா தேவரன்.